கார ஆனந்தியே போற்றி.
ஓம் ஓம்கார ஆனந்தியே போற்றி.
ஓம் உலக நாயகியே போற்றி.
ஓம் உலக நாயகியே போற்றி.
ஓம் உறவுக்கு உறவானவளே போற்றி.
ஓம் உறவுக்கு உறவானலே போற்றி.
ஓம் உள்ளமலர் உகந்தவளே போற்றி.
ஓம் உள்ளமலர் தந்தவளே போற்றி.
ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றி.
ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றி.
ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி.
ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி.
ஓம் உயிராய் நின்றவளே போற்றி.
ஓம் உயரா நின்றவளே போற்றி.
ஓம் மரு மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் அருவத்தூர் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றி.
ஓம் மனப்பாச துடைப்பாய் போற்றி.
ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றி.
ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றி.
ஓம் க ககனவெளி ஆனாய் போற்றி.
ஓம் தகலவெனி ஆனாய் போற்றி.
ஓம் புற்றாய் வந்தா வந்தவளே போற்றி.
ஓம் புற்றாய் வந்தவளே போற்றி.
ஓம் பாலாகி வடிவ வடிவினலே போற்றி.
ஓம் பாலாகி மனிதனே போற்றி.
ஓம் பாமரர் துயர் துடைப்பாய் போற்றி.
ஓம் பாமர துயர் துடைப்பார் போற்றி.
ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றி.
ஓம் மண்ணாக இருந்தாய் போற்றி.
ஓம் பாமலர் உகந்த உவந்தாய் போற்றி.
ஓம் பாமர உயர்ந்தாய் போற்றி.
ஓம் பாம்புரு ஆனாய் போற்றி.
ஓம் பாம்பூர ஆனாய் போற்றி.
ஓம் சித்தரு அம அமைத்தாய் போற்றி.
ஓம் சித்தரு சமத்தாய் போற்றி.
ஓம் செம்பொருள் நீயே போற்றி.
ஓம் செம்பொருள் நீயே போற்றி.
ஓம் சக்தி தாயே போற்றி.
ஓம் சக்தி தாயே போற்றி.
ஓம் சன்மார்க்க நெறியே போற்றி.
ஓம் சன்மார்க்க நெறியே போற்றி.
ஓம் சமதர்ம விருந்தே போற்றி.
ஓம் சமதர்ம விருந்தே போற்றி.
ஓம் ஓம்கார உருவே போற்றி.
ஓம் ஓம்கார விருதே போற்றி.
ஓம் ஒரு தத்துவ குடையாய் போற்றி.
ஓம் ஒரு தத்துவ குடையா போற்றி.
ஓம் நீள் பசி தவிர்ப்பாய் போற்றி.
ஓம் நீர்த்தேடி பசிப்பார் போற்றி.
ஓம் நிம்மதி தருவாய் போற்றி.
ஓம் நிம்மதி தருவாய் போற்றி.
ஓம் அகிலமே ஆனாய் போற்றி.
ஓம் அகிலமே ஆனால் போற்றி.
ஓம் ஆன்மீக செல்வமே போற்றி. ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றி.
ஓம் அண்டமே விரிந்தா போற்றி.
ஓம் அனலாக ஆனாய் போற்றி.
ஓம் அனலாக ஆனாய் போற்றி.
ஓம் நீராக நிறைந்தாய் போற்றி.
ஓம் நீராக நிறந்தாய் போற்றி.
ஓம் நிலவாக நினைத்தாய் போற்றி.
ஓம் நிலவாக நினைத்தாய் போற்றி.
ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றி.
ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றி.
ஓம் து நுனி நுனிப்பொருள் நீயே போற்றி.
ஓம் நுனிப்பொருள் நீயே போற்றி.
ஓம் காரக வருவாய் போற்றி.
ஓம் காரக வருவாய் போற்றி.
ஓம் கனியான மனமே போற்றி.
ஓம் கனியாத மனமே போற்றி.
ஓம் மூலமே முதலே போற்றி.
ஓம் மூதுமே முதலே போற்றி.
ஓம் முனை சுழி விழியே போற்றி.
ஓம் முனைசுழி புலியே போற்றி.
ஓம் வீணையே இசையே போற்றி.
ஓம் வீணையே இசையே போற்றி.
ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றி.
ஓம் விரைமலை அணிந்தாய் போற்றி.
ஓம் தத்துவங்கள் கடைந்தாய் போற்றி.
ஓம் தத்துவம் கரைந்தாய் போற்றி.
ஓம் சகல மறை பொருளே போற்றி.
ஓம் சகலகர மணியே போற்றி.
ஓம் உத்தமி ஆனாய் போற்றி.
ஓம் முத்தமி ஆனா போற்றி.
ஓம் உயிர் மொழி குருவே போற்றி.
ஓம் உயிர்மொழி குருவே போற்றி.
ஓம் நெஞ்சம் நீயே மலர்ந்தாய் போற்றி.
ஓம் நெஞ்ச நேர்ந்த மலர்ந்தா போற்றி.
ஓம் நீள்நில தெய்வமே போற்றி.
ஓம் நீல நீல தெய்வமே போற்றி.
ஓம் துரிய நிலையே போற்றி.
ஓம் துரிய நிலையே போற்றி.
ஓம் துரிய தீத தீத வைப்பே போற்றி.
ஓம் துரிய தீப வைப்பே போற்றி.
ஓம் ஆயிர இதழ் உறைவாய் போற்றி.
ஓம் ஆயிரம் இதழ் உறைவாய் போற்றி.
ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றி.
ஆட்டுவிப்பாய் போற்றி.
ஓம் கருவான மூலம் மூலமே போற்றி.
ஓம் கருவான மூலமே போற்றி.
ஓம் உருவான கோலம் போற்றி.
ஓம் உருவான கோலம் போற்றி.
ஓம் சாந்தமே உருவாய் போற்றி.
ஓம் சாந்தமே உருவாய் போற்றி.
ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றி.
ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றி.
ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றி.
ஓம் ஜென்மத்திரை தெரிப்பா போற்றி.
ஓம் சின்னத்தை வேறறுப்பாய் போற்றி.
ஓம் வைத்தரிப்பா போற்றி.
ஓம் கை கையிரண்டு உடையாய் போற்றி.
ஓம் கையிரண்டு உரையா போற்றி.
ஓம் கரை புரண்டு கருணை போற்றி.
ஓம் கரைப்புரண்டு கருணையை போற்றி.
ஓம் மொட்டுடை கரத்தாய் போற்றி.
போற்றி.
ஓம் மோன நல் தவத்தாய் போற்றி.
ஓம் மூணநல் தகத்தாய் போற்றி.
ஓம் யோக நல் உருவே போற்றி.
ஓம் யோகநல் குருவே போற்றி.
ஓம் ஒளியான ஆனாய் போற்றி.
ஓம் ஒளியான ஆனாய் போற்றி.
ஓம் எந்திர எந்திர திருவே போற்றி.
ஓம் ஏந்திர திருவே போற்றி.
ஓம் மந்திர தாயே போற்றி.
ஓம் மந்திர தாயே போற்றி.
ஓம் பிணி தவிர் தவிர்த்திடுவாய் போற்றி.
ஓம் பிணியை தவிர்த்திடுவா போற்றி.
ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றி.
ஓம் பிறவி நோய் அழிப்பா போற்றி.
ஓம் மாயவன் தங்கையே போற்றி.
ஓம் மாயவன் தங்கையே போற்றி.
ஓம் சேயவன் தாயே போற்றி.
ஓம் சேகன் தாயே போற்றி.
ஓம் திரிபுரத்தாளே போற்றி.
ஓம் திருவிருத்தாலே போற்றி.
ஓம் ஒரு தவம் தெரிப்பாய் போற்றி.
ஓம் ஒருத்தமும் பெருப்பா போற்றி.
ஓம் ஓம் வேப்பினை ஆனாய் போற்றி.
ஓம் ஓம் வேப்பிலை ஆனால் போற்றி.
ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றி.
ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றி.
ஓம் ஆருயிர் மருந்தே போற்றி.
ஓம் ஆறு உயிர் மருந்தே போற்றி.
ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றி.
ஓம் கண்ணொளி காய்ப்பாய் போற்றி.
ஓம் கருத்தொளி தருவாய் போற்றி.
ஓம் கருத்துளி தருவாய் போற்றி.
ஓம் அருளொளி செய்வாய் போற்றி.
ஓம் அருளொளி செய்வாய் போற்றி.
ஓம் அன்பொளி கொடுப்பாய் போற்றி.
ஓம் அன்பொலி கொடுப்பாய் போற்றி.
ஓம் கனவிலே வருவாய் போற்றி.
ஓம் கனவிலே வருவாய் போற்றி.
ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றி.
ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றி.
ஓம் மக்களை காப்பாய் போற்றி.
ஓம் மக்களை காப்பாய் போற்றி.
ஓம் மனநோய் தவிர்ப்பாய் போற்றி.
ஓம் மனநோய் தடுப்பாய் போற்றி.
ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றி.
ஓம் எத்திசை ஆனால் போற்றி.
ஓம் இதயமாம் வினை வீணையே போற்றி.
ஓம் இதய நன்மையே போற்றி.
ஓம் உருக்கமே ஒளியே போற்றி.
ஓம் உருக்கமே ஒளியே போற்றி.
ஓம் உள்ளுறை விருந்தே போற்றி.
ஓம் உள்ளூரே விருந்தே போற்றி.
ஓம் மலப்பிணி தவிர்ப்பாய் போற்றி.
ஓம் மலப்பினிய தனிப்பாய் போற்றி.
ஓம் மனங்கனிந்து அருள்வாய் போற்றி.
ஓம் மனம் கனிந்து அருள்வாய் போற்றி.
ஓம் நாதமே நலனே நலமே போற்றி.
ஓம் நாதமே நலமே போற்றி.
ஓம் நளின மலர் அமர்வாய் போற்றி.
ஓம் நளின மலர் அமர்வா போற்றி.
ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றி.
ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றி.
ஓம் உயர் நெறி தருவாய் போற்றி.
ஓம் உயர் நெறி தருவாய் போற்றி.
ஓம் நித்தம் காப்பாய் போற்றி.
ஓம் நித்தம் காப்பாய் போற்றி.
ஓம் நேரமும் அருள்வாய் போற்றி.
ஓம் நேரமும் அருள்வாய் போற்றி.
ஓம் பத் பத்தினி பணிந்தோம் போற்றி.
ஓம் பத்தினியை பணிந்தோம் போற்றி.
ஓம் ப பாரமே உனக்கே போற்றி.
ஓம் பாவமே வழக்கே போற்றி.
ஓம் வித்தையே விளக்கே போற்றி.
ஓம் வித்தையே விளக்கே போற்றி.
ஓம் விந்தையே தாயே போற்றி.
ஓம் விந்தையே தாயே போற்றி.
ஓம் ஏழையர் அன்னையே போற்றி.
ஓம் ஏழை அன்னையர் போற்றி.
ஓம் ஏங்குவோர்க்கு துணையே போற்றி.
ஓம் ஏங்குவதற்கு துணையே போற்றி.
ஓம் காலனை பகைத்தாய் போற்றி.
ஓம் காலனை பகைத்தாய் போற்றி.
ஓம் கண்மணி ஆனாய் போற்றி.
ஓம் கண்மணி ஆனா போற்றி.
ஓம் சக் ஓம் சத்திய பொருளே போற்றி.
ஓம் சக்திய பொருளே போற்றி.
ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றி.
ஓம் சங்கடம் தருப்பாய் போற்றி.
ஓம் தத்துவ சுரங்கமே போற்றி.
ஓம் தத்துவ சுரங்கமே போற்றி.
ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றி.
ஓம் தாய்மை விளக்கமே போற்றி.
ஓம் மாறாத நிலையே போற்றி.
ஓம் ஆராத நிலவே போற்றி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம்.